ஹாய் ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருக்கும் இரவு வணக்கம். எவ்வளோ பேர் லைவ்ல இருக்கீங்க? வாய்ஸ் கிளியராக கேட்குதா? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் சொந்தங்களே, யார் யார் பார்க்குறீங்க லைவு? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், லைவ் பார்க்குறீங்க, thank you thank you. உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள். லைவ் பார்க்குற பிரதர் உங்கள் பேர் என்ன? தமிழில் பேசுகிறவங்க மட்டும் வாங்க. ஹாய் நண்பர்களே, ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். வாய்ஸ் கிளியராக கேட்குதா பிரதர்? வாய்ஸ் கிளியராக கேட்குதா? சேட்டில் கொஞ்சம் போடுங்க, வாய்ஸ் கிளியராக கேட்குதுன்னு சொல்லிட்டு. லைவ் யார் யார் பார்க்குறீங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் மக்களே, ஹாய். லைவ் வாய்ஸ் கிளியராக கேட்குதா? Hi hi hi. நம்ம சேனலை எவ்வளோ பேர் பார்க்குறீங்க? வீடியோலாம் நிறையா போடுறோம் ரெகுலராக. சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்களா? நம்ம தமிழ் பீப்புளாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் இன்றைக்கி நாள் எப்படி போச்சு? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா எல்லாரும்? Hi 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 hi. Voice கிளியராக கேட்குதா? அந்த லைவ் பார்க்குறவங்க மட்டும் வாய்ஸ் கிளியராக கேட்குதா கொஞ்சம் சொல்லுங்கள். ரெண்டு பேர் லைவில் பார்க்குறீங்க, சேட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஹாய் ஹாய். 5 பேர் பார்க்குறீங்கப்பா live. Thank you thank you. அப்படியே சேட் ஆப்ஷனில் வந்து சேட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நைட்டு எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? படிக்கிறீங்களா? லைவ் பார்க்குறவங்களாம் கொஞ்சம் சேட் பண்ணுங்கள். ஹாய் மக்களே. இப்போ நம்ம லைவ் காட்டுதா எல்லாருக்கும்? கிளியராக வருதா? வாய்ஸ் எல்லாம் கிளியராக கேட்குதா? ஒரு நண்பர் மட்டும் பார்த்துன்னு இருக்காரு. சேட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கீழே சேட்டுன்னு ஆப்ஷன் வரும், அதில் போய்ட்டு நீங்கள் டைப் பண்ணி அனுப்புனா வரும். நண்பரே வணக்கம், சேட் பண்ணுங்க. Hi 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 hi. 6 பேர் பார்க்குறீங்கப்பா live. Thank you thank you. அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கப்பா. லைவ் பார்க்குறீங்க, யார் யார் லைவ் பார்க்குறீங்க அப்படியே கொஞ்சம் சேட் பண்ணுங்கள். ஹாய் மக்களே, ஹாய் ஹாய் ஹாய். அப்பா எவ்வளோ பேர் வந்து போயிட்டீங்க, ஆனால் ஒருத்தரும் சேட் பண்ண மாட்டேன்றீங்கப்பா. ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல். ரன்னிங்லேயே பார்க்குறீங்களா என்ன? 6 பேர்கிட்ட பார்க்குறீங்க லைவு, ஒருத்தரும் சேட் பண்ண மாட்டேன்ட்டு. ஹாய் மக்களே, ஹாய் ஹாய் ஹாய். லைவ் பார்க்குறவங்க சேட் பண்ணுங்கள். சேட் பண்ணிங்கன்னா எனக்கு காட்டும். நண்பர்களுக்கு வணக்கம், இரவு வணக்கம். எவ்வளோ பேர் தூங்கிட்டீங்க? இன்னும் எவ்வளோ பேர் தூங்க போகிறீங்க? இன்னும் வேலையை விட்டு எவ்வளோ பேர் போகல? ஹாய் நண்பரே, ஹாய் ஹாய். சேட் பண்ணுங்கப்பா. ஹாய் நண்பர்களே, வணக்கம். லைவ் பார்க்குறதுக்கு நன்றி. சேட் பண்ணிங்கன்னா வரும். நீங்கள் எல்லாம் எந்த ஊர் கமெண்ட் பண்ணுங்கள். சேட் ஆப்ஷனில் போட்டிங்கன்னா வரும் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க. ஹாய் ஹாய். பா ஒருத்தர் லைக் போட்டிருக்காருப்பா. Thank you thank you. சேட்டும் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எவ்வளோ நேரம் பேசுனதுக்கு ஒருத்தர் லைக் ஒன்று போட்டிருக்காரு. நன்றி நன்றி. லைக் எப்படி போடணும்னு தெரிலன்னா அந்த ரைட்டில் 3 டாட் இருக்கும். Kanthan bro, hi bro, hi bro. பா லைவ் போட்டால் இவர் தான்ப்பா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாரு. சாப்பிட்டீங்களா ப்ரோ? நான் சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? நீங்கள் எந்த ஊர்? ஏன் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்டாச்சா ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காந்தன் ப்ரோ Kandhan Kandhan bro live போட்டால் பிரதர் இவர் சுரேஷ் பிரசன்னா அந்த மாதிரி ஒரு 2-3 பேர் தான் ப்ரோ ரெகுலராக வரீங்க. ரொம்ப thank you thank you. Biryani சாப்பிட்டேன், வேறு லெவல் ப்ரோ, வேறு லெவல். என்ன பிரியாணி எங்கே சாப்பிட்டீங்க? சென்னையா? சென்னையில் எங்கே ப்ரோ நீங்கள்? நானும் சென்னை தான். நீங்கள் எந்த ப்ரோ சென்னையில்? லைவ் எவ்வளோ பேர் சென்னையிலேருந்து பார்க்குறீங்க, வெளியூர்லேருந்து இந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? சேட்டில் போட்டிங்கன்னா வரும். Chicken biryani super brother, super brother. சென்னையில் எந்த ஊர் பிரதர் நீங்கள்? சென்னையில் எங்கே? மா அரியலூர். அரியலூர் இருந்த பிரதர் நன்றி நன்றி. Ayanavaram, Ayanavaram, hi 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 hi. அயனாவரங்களா? Super brother, super brother. மான்னு சொல்லிட்டு ஒருத்தர் அரியலூர்லேருந்து பார்க்குறாரு. திருச்சி பக்கத்தில் வரும் அதானே பிரதர் அரியலூர்? நான் கேள்விப்பட்டிருக்கேன், நண்பர் ஒருத்தர் கூட வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் அரியலூர் எக்ஸாக்டாக திருச்சி அந்த சைடு தான் கேள்விப்பட்டது. என் பொண்ணு பாருங்க பிரதர், லைவ்ல வரேன்னு அழுக, ஒரே அழுக, ஒரே அழுக, செம்ம சேட்டை, சாப்பிட மாட்டேன்றா. நான் லைவ்ல போயிருக்கேனா நானும் வரேன்னு சொல்லிட்டு ஒரே சத்தம். Hi brother, hi brother. அரியலூர்லேருந்து மா பிரதர், மா பிரதர் உங்கள் ஃபுல் நேம் என்ன சொல்லுங்கள் பிரதர்? மா பிரதர், மான்னு போட்டிருக்கீங்க, ஃபுல் நேம் என்னன்னு சொல்லி போடுங்க. வீடியோலாம் ரெகுலராக பாருங்கள் பிரதர், யூடியூப்பில் போட்டுன்னு தான் இருக்கோம், ரெகுலராக வீடியோ போடுறோம். பொண்ணு பாருங்கள் விளையாட ஆரம்பிச்சிட்டா, விளையாடணுமா வந்துட்டு. செல்லக்குட்டி கொஞ்ச நேரம் லைவ் போட்டு வரேன், பிரதர்ஸ் எல்லாம் வருவாங்க. அரியலூர் அன்பு, மான்ற பேரில் வந்தார், அரியலூர் அன்புங்களா பிரதர்? அப்படியே கேட்டிருந்தேன் நான், இது திருச்சி பக்கம் தானே அரியலூர்? எனக்கு எக்ஸாக்டாக தெரியாது பிரதர், நல்லா கேட்குறேன். திருச்சி பக்கம் தானே? இந்த ப்ளூடூத்தில் தான்ப்பா பேசுகிறேன், இந்த பிராண்டில் தான் பேசுகிறேன் பாருங்கள். இந்த ப்ளூடூத் ஏர்பாட்ஸில் தான் பேசுகிறேன். வாங்கி ஒரு 10 நாள் கூட அவ்வளோ ஒரு சைடு கேட்காம போயிடுச்சுங்க. ரேட்டு கம்மி, சரி கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டு நல்லா தான் இருந்துச்சு ஸ்டார்டிங்கில், தெரியுதுங்களா பாருங்கள். ஸ்டார்டிங்கில் வாங்கினேன், நல்லா தான் இருந்துச்சு. திடீர்னு ஒரு சைடு கேட்காம போயிடுச்சு.
யாருமே இந்த இதில் வாங்கிறாதீங்க. ஏர்பாட்ஸ் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்குங்க. இல்லை நார்மல் அந்த ஏர்பாட்ஸு அந்த ஏர் இது மாதிரி இல்லையா, நெக் பேண்டு மாதிரி, அதை மாதிரி அது வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. அதுதான் பெஸ்ட்டு. இது மட்டும் பாருங்கள் நண்பர்கள், யாரும் இந்த பிராண்டை யூஸ் பண்ணாதீங்க. ஒரே நிமிஷம். Sorry brother, sorry. Trichy. ஆமாம் பிரதர். ஓ ஓகே ஓகே, திருச்சி. பிரதர் வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லோரும் நல்லா இருக்காங்களா? என்ன வேலை பார்க்குறீங்க பிரதர்? கமெண்ட்டில் போடுங்க, என்ன வேலை பார்க்குறீங்க? நிறைய பேர் லைவில் பார்க்குறீங்க. எந்த ஊர், என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பிராண்டில் வந்து யாருமே இந்த, அதாவது நல்லா தான் இருந்துச்சு, வாங்கி ஒரு 10 நாள் கூட யூஸ் பண்ணல. ரிட்டர்ன் போடலான்னு பார்த்தா இந்த ஆப்ஷனும் இல்லை, அது முடிஞ்சிடுச்சு. இந்த பிராண்ட் யாருமே அந்த ஏர்பாட்ஸ் வாங்காதீங்க. 2 சைடு, அதில் ஒரு சைடு கேட்காமலே போயிடுச்சு. நல்லா தான் இருக்குது, யூஸ் பண்ணலாம் நல்லா இருக்குது. இந்த பிராண்டு 600 ரூபா தான், பட் யாரும் வாங்காதீங்க. ஹாய் ஹாய் நண்பரே, ஹாய் மா பிரதர், அன்பு பிரதர், சாரி அன்பு பிரதர். சாப்பிட்டாச்சா பிரதர்? என்ன சாப்பிட்டீங்க அன்பு பிரதர்? அப்படியே அந்த ரைட் சைடில் 3 டாட் இருக்கும், கிளிக் பண்ணிங்கன்னா லைக் ஆப்ஷன் இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஹாய் மக்களே, நிறைய பேர் பார்க்குறீங்கப்பா லைவு. ஹாய் மக்களே, ஹாய் ஹாய். நிறைய பேர் லைவ் பார்க்குறீங்க. சேட் ஆப்ஷனில் போட்டிங்கன்னா வரும். கரெக்டாக ஒரே டைமுக்கு லைவ் வர முடியல. ஏன்னா இப்போ வேலைக்கு போயிட்டு வரதுனால என்னால் கரெக்டாக இந்த டைமுக்கு தான் லைவ்னு ரெகுலராக வந்தேன்னா நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பீங்க. கரெக்டாக லைவுக்கு வர முடியல, கோச்சிக்காதீங்க. எல்லாம் தெரியும் வேலை எப்படின்ட்டு, ரொம்ப கஷ்டம். இப்போ லைவ் 10 பேர் பார்க்குறீங்க, சாப்பிட்டாச்சா கமெண்ட்டில் போடுங்க, வரும். இல்லை நம்ம லைவ் பார்க்குறவங்க அந்த ரைட் சைடில் 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா லைக் ஆப்ஷன் வரும், லைக் போடலாம். Hi hi hi. எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்தாருன்னா கந்தன் ப்ரோ தான், அவர் தான் போட்டுறாரு ஃபஸ்ட்டு லைக்கு. இந்த லைக்கு தான் அந்த ஒரு லைக். சுரேஷ் பிரசன்னான்னு ஒருத்தர் வருவார். அவர் இல்லை, இப்போது வரல. அவர் வந்தாருனாலும் சும்மா அன்றைக்கி ரொம்ப நல்லா பேசினார். நான் ஒரு 4 நாள் முன்னாடி லைவ் போட்டிருந்தேன். வைஃப் தான் போடுவாங்க, நான் போட்டிருந்தேன் லைவு. இப்போ சுரேஷ் பிரசன்னா அவரும் நல்லா பேசினார். பாருங்க, பார்க்குறீங்க 6 பேர் 7 பேர்கிட்ட பார்க்குறீங்க. சேட் ஆப்ஷனில் வந்து சேட் பண்ணுங்கள். வாய்ஸ் கிளியராக கேட்குதா? கொஞ்சம் எஸ்ஆர் நோ போடுங்க. எஸ்ன்னு போட்டால் நல்லா கேட்குதுன்னு எடுத்துக்கிறேன், நோன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் என்ன மாற்றுறேன். ஹாய் மக்களே, ஹாய் ஹாய் ஹாய். 8 பேர் பார்க்குறீங்கப்பா லைவு.
ஹாய், வணக்கம் வணக்கம். ஹாய் மகா அன்பு திருச்சி ப்ரோ, என்ன நீங்கள் ஆளே காணோம். எம்ஏ எம்ஏ வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் மக்களே, இரவு வணக்கம் எல்லாருக்கும். நைட் என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும், நம்மளும் எதனா சேட் பண்ணலாம். பா தமிழ் பீப்புளில் கொஞ்சம் பேர் தான்ப்பா லைவ் போடுறாங்க, எல்லாம் நார்த் இந்தியனாக இருக்காங்க. ஹாய் மக்களே, ஹாய். 4 பேர் பார்க்குறீங்கப்பா. சேட்டில் சேட் பண்ணுங்கள். சேட் பண்ணால் வரும். அந்த சேட் ஆப்ஷனில் போய் என்ன நீங்கள் அனுப்புனீங்கன்னா வரும் எனக்கு. சப்போர்ட்டாவது பண்ணுங்கப்பா. வீடியோ பார்க்குறீங்களே அதுக்கே ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. ஒரு 2 நிமிஷம் இருந்துட்டு எல்லாரும் போயிடுறாங்கப்பா. இருக்கீங்களே அதுக்கே ரொம்ப thanks thanks. Hi நண்பரே, ஹாய் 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 மக்களே. லைவ்ல எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, சேட் போடுங்க. ஹாய் மக்களே, 2 பேர் பார்க்குறீங்கப்பா. சேட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? பேர் என்ன? உங்கள் பேர் என்ன? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர் என்ன? கமெண்ட் பண்ணுங்க. லைவில் உங்கள் பேர் சேட்டில் போட்டிங்கன்னா வரும். உங்கள் பேர் போடுங்க. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? நான் லைவில் சொல்கிறேன் யார் யார் பேசுகிறீங்கன்ட்டு. 4 பேர் பார்க்குறீங்க. ஹாய் மக்களே, ஹாய்.
8 பேருப்பா, 8 பேர், 8 பேர் பார்க்குறீங்க. Thank you, thank you. சேட்டில் உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, சாப்பிட்டாச்சா, நீங்கள் என்ன கேள்வி கேட்கணுனாலும் கேளுங்க. ஹாய் மக்களே. ஹாய் ஹாய் ஹாய். இது என் பொண்ணு சொப்பு சாமான் விளையாடின்னு இருக்கா. சொப்பு சாமான். Hi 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 hi. நண்பர்களுக்கு இரவு வணக்கம். தமிழ் பேசும் நண்பர்களுக்கு இரவு வணக்கம். ஹாய் மக்களே, இரவு வணக்கம். தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு இரவு வணக்கம். தமிழ் பேசும் நல்ல உள்ளங்களுக்கு இரவு வணக்கம்.